உயிர் போனாலும் உறவே வருகின்றது.
லேய், பள்ளியோட கிளம்பாத எதுக்குடா இப்படி அழுதுகிட்டு இருக்க? இன்னும் ரெண்டு நாள் தான் பள்ளியோடம். வாடா, அப்புறம் பத்து நாள் லீவு. அஜி, பேசாம கிளம்பிடு. நீ செய்யறதெல்லாம் பார்த்தா அம்மா வந்து சரியா போட்டு அடி அடின்னு அடிக்க போகுது உன்னைய. சத்யா, இந்தா உங்க டிபன் பாக்ஸ்லாம் எடுத்துட்டு வா கழுவுறதுக்கு. அம்மா போமா, போய் எடுத்துக்கம்மா, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேம்மா. ஏட்டி ஏதோ வேலை செய்ய சொன்னா அப்படியே படிக்கிறேன்னு நடிக்கிறேன். ஏட்டி போய் எடுத்துட்டு வாட்டி. சோத்த டப்பாவை எடுத்துட்டு வந்தா சாயங்காலமே கழுவ போடுகிறேன்னு எவ்வளவு முறை சொல்லியிருக்கேன். அந்த இது பைய தூக்கி போட்டுட்டு அப்படியே ஓடுறது. காலையில கிளம்ப சொல்லும்போது மட்டும் படிக்கிற மாதிரி நடிப்பு போடுறது. எம்மா படிச்சுக்கிறேன்னா படிக்கிறேன், படிக்கலனாலும் திட்டுற, படிச்சாலும் திட்டுற. ஏடி நீ படிக்கிற, இதை நான் நம்பணும். ஆஹா, நான் உனக்கு அம்மாடி, என்கிட்டயே காது குத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத, புரியுதா? எங்க அவ? அவ கிளம்பிட்டாளா? ம் குளிக்கிறா. இந்தா அங்க பாரு உன் மாமனை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கான்னு. என்ன இது பேச்சு? ஓ மாவன் ஏன் மாமனே பள்ளியிடத்துல உங்களுக்கு இதான் சொல்லி கொடுக்குறாங்களா? மரியாதையா பேச தெரியாது. வேற ஒண்ணு போட்டா சொர ஒண்ணா முளைக்கும். உன் குடும்பத்துக்கே மரியாதைனா என்னன்னு தெரியாது. அதுல பிறந்தவ தானே நீ. பள்ளிக்கூடத்துலயும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும், அம்மாவை எப்படி பேசணும் அப்பாவை எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தாதானே. ஏய், உனக்கு இப்ப என்னடா ஆச்சு? இப்ப எதுக்கு உட்காந்து ஊழ விடுற? தினந்தோறும் பள்ளியிடத்துக்கு போறதுக்கு உன்கிட்ட பெரும்பாடல்ல இருக்கு. ரெண்டு நாள் நல்லா தானே பரிச்சுக்கு போனேன், இன்னைக்கு என்ன ஆச்சு?
அப்பா வந்தாதான் பள்ளியோட போவேன்.
என்ன ஆ என்ன வாய் அப்படியே கிடிச்சு விட்டுற பாத்துக்க. வயசுக்கு அந்த புள்ள மாதிரி எங்க வந்து அடக்க உடக்கமா இருக்குதியா பாரு. இன்னைக்கு என்னடா? ஆ உன் அப்பா வந்தாதான் போவியா? போய் தேடி கூப்பிட்டுடுவோம் அப்பனே. என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிட்டு பாரு. இதுவே ஆள் மட்டும் நல்லா வளர்ந்துருக்குவ, மத்ததெல்லாம் பேச தெரியுதுல. உன் அப்பனும் வர மாட்டாரு, எவனும் வர மாட்டாரு. ஒழுங்கா கிளம்புறியா இல்ல அடியை கொடுத்து இழுத்துட்டு போய் கொண்டு விடட்டுமா? இன்னும் ரெண்டு நாள் தான் பள்ளியோட இருக்கு, அப்புறம் பத்து நாள் லீவு. அதுக்கு என்ன நடிப்பு போட்டுக்கிட்டு நிக்குது பாரு.
அதெல்லாம் முடியாது, என் அப்பா வந்து விட்டாதானே போவேன். என் அப்பா முதல்ல எதுக்கு இங்க இருந்து போனாரு?
உன் அப்பா எங்க சிங்கப்பூருக்கா போயிருக்காரு? உன் ஆச்சி வீட்டுல தானே இருக்காரு. உனக்கு வேணும்னா போய் உன் அப்பனை கூப்பிட்டுக்கிட்டு வா.
நான் போனாதான் என்னைய யாருன்னே தெரியல தெரியலன்னு சொல்றாரே. நான் அப்புறம் எப்படியா அவர்கிட்ட போய் பேசுறது?
அஜய், நான் உன்கிட்ட நல்லா எடுத்து சொல்லிட்டேன், அம்மாவை புரிஞ்சுக்க. மத்தவங்கள மாதிரி நீங்களும் அம்மாவை கஷ்டப்படுத்தாதீங்க சாமியோலா. அப்பாவுக்கு தலையில கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அதனாலதான் அப்பா நம்மளை விட்டு விலகி இருக்காரு. பாருங்கய்யா, அப்பாவுக்கு மேலுக்கு சரியானதுக்கு அப்புறம் அப்பா நம்ம கிட்டயே வந்துருவாரு சாமி.
இல்ல போய் சொல்றேன், இனிமே அப்பா இங்க வரவே மாட்டாரா.
உனக்கு யார் இப்படி எல்லாம் சொல்றது?
சுபிதா சொன்னா, இனிமே உங்க அப்பா உங்க வீட்டுக்கே வர மாட்டாரு. எங்க அத்தையும் உங்க அப்பாவும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. இனிமே அவரு உனக்கு அப்பாவே இல்லைன்னு சொன்னான்.
அப்படி சொன்னவன சும்மாவா விட்ட? ஏண்டா அவ அந்த வார்த்தை சொல்லும் போது அவன் வாயை குத்தி உடைச்சிருக்க வேணாம். பொடி பையன் அவனுக்கு என்ன சொல்லி கொடுத்து விட்டுருக்காளோ பாரு. உன் அப்பனும் அவங்க அத்தையும் கல்யாணம் பண்ணிக்க போறலோல, பண்ணட்டும் பண்ணட்டும். உன் அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கட்டுமே.
அப்ப அப்பா அங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டாரா?
இப்ப உன் அப்பா இங்க வந்து உன்னை கொஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? இந்த பாரு, இப்ப சொல்றேன், இனி அப்பா நோப்பாடுகிட்ட அழுதுகிட்டு எல்லாம் கிடக்க கூடாது சொல்லிவிட்டேன், புரியுதா? உங்களுக்கு ஆத்தா மட்டும்தான். ஏய் உங்களுக்கு தான், நல்லா காதுல வாங்கிக்கோங்க. நடக்கிறதெல்லாம் எல்லாரும் நீங்க கண்ணால தானே பாக்குறீங்க. சரி, சின்ன பிள்ளைகளா இருக்கீங்க, அது உங்ககிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா இம்புட்டு தூரம் போன பிறகு உங்ககிட்ட மறைச்சு ஒரு புண்ணியமும் கிடையாது. பாரு சாமி, ஆத்தாவை புரிஞ்சு கடிச்சலாம். உன் அப்பாரு போனா போகட்டும், உன் ஆத்தா இருக்க, நான் உன்னைய விட்டு எங்க போவேன் சொல்லு? இப்ப உன்னை பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போய் விடணும் தானே. நீ அம்மா உப்பு முட்டை தூக்கிட்டு போறடிச்சலாம், வந்து கிளம்பு சாமி. நீ நல்லா படிக்கிற பிள்ளை இல்லையா? இப்படியே நீ அழுதுகிட்டு இருந்த அப்புறம் ஆத்தால சோறு கீறு எதுவும் சாப்பிட மாட்டேன், அழுதுகிட்டே இருப்பேன். உன் அப்பன் தான் என்னை விட்டு போயிட்டாரு. மத்த எல்லாரும் தான் என்னைய நடு ரோட்ல நிக்க வச்சு வேடிக்கை பாக்குறாங்க. நீங்களும் அவங்க கூட சேர்ந்துகிட்டு என்னைய கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? வேணும்னா நீங்க உங்க அப்பா கூடயே சேர்ந்து உங்க ஆச்சி வீட்டுக்கே போங்க, யாரும் இங்க இருக்க வேண்டாம். எனக்கு ஏன் அப்பா இருக்காரு, அவரு என்னைய பாத்துக்குவாரு.
மா ஆ மா நீ அழாதம்மா, நான் இனிமே அப்பாவை கேட்க மாட்டேன், நான் பள்ளியோட போறேன்.
என் தங்க பட்டுடி நீ, அம்மா சொல்றது கேட்டுக்கோ சாமி. அம்மைக்கு பெரியவனா ஆகி சோறு போடுறது யாரு? நீதானே. அம்மா யாருக்காக கஷ்டப்படுற? உங்களுக்காக தானே. அம்மைக்குன்னு இருக்கிறது நீங்க மூணு பேரும் தான். எனக்கு அக்காவோ தங்கச்சியோ யார் இருக்கா சொல்லு? எதுவும் கஷ்டம்னா போய் உட்காந்து அழுவேன். யாராவது ஒருத்தவங்க இருக்காங்களா? நீங்க தான் தங்கங்களா எனக்கு எல்லாமே. இல்ல அம்மா வேணாம் அப்பா மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சா இப்பவுமே போங்க. ஆ ஏம்மா அப்படி எல்லாம் சொல்ற? நாங்க இருக்கோம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நாங்க பாத்துக்கிறோம் உன்னைய. ஏ சுபி, போய் ஸ்கூல் கிளம்புடா. அவன் அம்மா அழுவுது பாரு.
ஆ மா மா அழாதம்மா.
இல்லையா சாமி, இல்லையா? நீங்க இருக்கையில நான் எதுக்கு அழ போறேன்? எனக்கு உலகமே நீங்க தான் சாமியோளா. உங்களுக்காக நான் எம்பிட்டு சிரமத்தை வேணா தாங்கிப்பேன். நீங்க என் கூட இருந்தா மட்டும் போதும். அம்மா அன்னைக்கு உனக்கு பிடிச்ச புளிச்சோறு தான் கிண்டி வச்சிருக்க, சரியா? போய் அழாம கிளம்பி போயிட்டு வா. நல்லா படிச்சு பெரிய கலெக்டர் ஆகணும் சாமி. அப்பதானே அம்மாய்க்கு பெருமையா இருக்கும். அப்புறம் கலெக்டர் ஆகி அம்மா அந்த ஜீப்ல கூட்டிட்டு போவல்ல.
ம் சரிம்மா.
அம்மைக்கு ஒரே ஒரு அப்பா கூட. தங்கம் அக்கா, அக்கா குளிச்சுட்டு வந்துட்டால பாரு. வா சத்யா, தம்பியை கூட்டிட்டு போய் குளிக்க வை, என்ன? அக்கா வந்து உங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைப்பா. ஆ?
அத்தை, மச்சானை இப்படியே வீட்லயே வச்சுக்கிட்டு இருந்தா அடுத்து என்னதான் பண்றது? எதுவும் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போய் வைத்தியம் பார்க்க வேணாமா அவருக்கு?
எந்த ஆஸ்பத்திரிக்குப்பா அவனை கூப்பிட்டுக்கிட்டு போறது? எங்க போய் என்னண்ட வைத்தியம் பாக்குறது?
ஆ திடீர்னு உனக்கு என்ன என் அண்ணன் மேல அக்கறை? இப்படியெல்லாம் அக்கறை படுற ஆளு நீ கிடையாது.
என்ன செய்வ, புத்தி கட்டவ மாதிரி பேசுறா? ஏன் மச்சான் மேல எனக்கு அக்கறை இல்லாத வேற யாருக்கு இருக்கும்?
இப்படியெல்லாம் புதுசா நீ பேசுனது கிடையாது இத்தனை வருஷத்துல. அதுதான் எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
தங்கம், உன் மைனியும் அப்படி இப்படின்னு வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. மச்சானா எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க யாருன்னே தெரியாத நம்ம கூடயே இருக்காரு. மச்சானா அங்க இங்கன்னு எங்கேயும் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போகலாம்னா அது நம்ம மேலதானே தப்பாயிடும். நாளைக்கு உன் மைனி எதுவும் ஊருக்காரங்க கிட்ட இந்த என் புருஷனுக்கு அடிபட்டுடுச்சு, அவங்க வீட்டையே வச்சு வைத்தியம் கூட பார்க்காம அவர் அப்படியே இருந்தா போறாருன்னு அசமடக்கிக்கிட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்களா என்ன? ஏத்த, நான் சொல்றது சரிதானே? நீங்களே சொல்லுங்க.
நீ சொல்றதும் சரியா தான் இருக்கு. அவ சொல்ற ஆளுதான். இப்ப அவ ஒரு வாட்டமா தான் இருக்கா. ஏதாவது ஒரு சந்து கிடைக்காதா உள்ள பூந்துற மாட்டோமான்னு நினைச்சுக்கிட்டு தான் சுத்திக்கிட்டு வரா. நம்ம மேல எதுவும் குறை வச்சுக்க கூடாதுன்னா நம்ம பிள்ளைய எங்கேயாவது ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுக்கிட்டு தான் போகணும்.
என்ன இதுங்க ரெண்டும் மாறி மாறி அண்ணனை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போக அலையுதுங்க. அண்ணன் எதையுமே மறக்கல,
ஆஸ்பத்திரிக்கு போனா அண்ணன் தானே மாட்டுவாரு.
ஏம்மா அதெல்லாம் ஒண்ணு கூப்பிட்டுக்கிட்டு போக வேண்டாம்.
என்ன தங்கம் நீயா இது பேசுறது?
ஆமா நான் தான் பேசுறேன். ஒன்னும் என் அண்ணனை ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு போக வேண்டாம்.
ஆண்டி அவன் இப்படியே இருந்தா எப்படி சரியாவான்? இந்த நடக்கிற பிரச்சனைக்கு உன் அண்ணனை அப்படியே விட்டு வச்சிருந்தோம், அடுத்து நாம தான் சிரிச்சு சின்ன பின்னமாகணும்.
இன்னும் கொஞ்ச நாள் போனா அண்ணன் தானே சரியா போயிடுமா. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனா ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கிட்ட செலவாகும்.
அட்ரா அட்ரா, நாம கூட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போதும்னு கணக்கு போட்டோம். நம்ம பொண்டாட்டி நமக்கு ஒருபடி மேல போய் நாலஞ்சு லட்சம் தேத்துறாளே. டக்ளஸே விடக்கூடாது விடக்கூடாது. மச்சாங்கிட்ட நல்ல பேருக்கு நல்ல பேரும் கிடைக்கும், பணத்துக்கு பணமும் கிடைக்கும். ஒரு நாலஞ்சு லட்சம் இருந்ததுன்னா அப்பப்பா ஒரு ஒயின் ஷாப்பையே நாம குத்தகைக்கு எடுக்கலாம்.
நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஆகுமா? ஏண்டி அம்புடி செலவு ஆகும்?
ஏன் தங்கம், உன் அண்ணன் உடம்பை விட உனக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பணம் தான் முக்கியமா போச்சு. யாரோ ஒருத்தன் எனக்கு இருக்கிற அக்கறை கூட உனக்கு இல்லையே. என்னத்த நான் சொல்றது சரிதானே?
ஆமாடி தங்கம், நீ என்னத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போவானாங்கிற?
ஆ அதுக்கு இல்லம்மா, திடீர்னு அவ்வளவு பணத்துக்கு எங்கம்மா போறது?
வீட்லயே உட்காந்து நம்மளே கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தா இப்படிதான் யோசிப்பான். ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தா தானே தெரியும். ஒரு சில நேரத்துல கொஞ்சம் செலவுல சரியா ஒரு பிரச்சனையா இருந்தா அப்புறம் மச்சாட்ட நாமளே கெடுத்த மாதிரில ஆயிடும்.
நீ எதுக்கு இந்த மாதிரி பொங்குற?
என்னடி என்ன இப்படி பேசுற? எத்த அப்ப இந்த குடும்பத்து மேல எனக்கு அக்கறையே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டாப்புல இருக்கு இவன். மச்சானுக்கு பரவ இந்த குடும்பத்தை எடுத்து நடத்த போறதே நான் தான். இப்ப மச்சானே அவங்க பொண்டாட்டி கூட போயிட்டாலும் அடுத்து யாரு உங்களுக்கு? நான் தானே எல்லாத்தையும் செய்யணும். அப்ப நான் உங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல? எனக்கு யார் மேலேயும் எந்த அக்கறையும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் இல்ல மாப்பிள்ள, அப்படிலாம் இல்ல. இவ கிடக்குற விடுங்க, சின்ன பிள்ளை, இவளுக்கு என்ன தெரியும்?
வா உன் மருமையினை நம்பி காலை வைக்காத, பாதாளத்துலதான் உன்னைய தள்ளி விடுவாரு சொல்லிவிட்ட.
ஏட்டி கூறு கட்ட விளையாடி நீ.
சரிங்க சரி சரி, இல்ல அவ சொல்ற மாதிரியே இருக்கட்டும். நான் எதுக்கு என்னைய நம்பி எதுக்கு வரீங்க? நீங்களே போய் காமிங்க. இல்ல தலை காட்ட முடியல. ஊருக்காரங்களாம் என்ன பேசுறாங்க தெரியுமா? ஏயா டக்ளஸ் உன் மச்சான் அப்படி இருக்காரு, இந்த ஒரு நாலு ஆஸ்பத்திரிக்கே போய் பார்த்து அவர் குடும்பத்தை நல்லாக்கி விட்டான்னு என்னை கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. அப்ப நான் தான் எல்லா தப்பும் பண்றேனோ? மூணு நாளா என் மச்சானை பத்தி கண்டுக்காம இருந்தது என் தப்புதே, அதை நான் இல்லைன்னு சொல்லல. அடுத்தவங்க பேசுற அளவுக்கு நான் இருந்துட்ட பாத்தீங்களா? எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கத்த.
ஏட்டியே இந்த மாப்பிள்ளை பக்கத்துலயே நம்ம இருந்து யோசிச்சு பார்க்கணும் மாட்டியே. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற பொம்பளைவ எவ எது பேசினாலும் நம்ம இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுடுவோம். ஆம்பளைக்கு அப்படியா? யாரும் இவரை பத்தி ஒரு வார்த்தை சொன்னா அது நம்ம குடும்பத்துக்கு தானடி அசிங்கம்.
ஆமாம்மா, ரொம்ப ஓகேமான மருமகன் மாதிரி உனக்கு உனக்கு அப்படியே அசிங்கம் வந்து அசிங்கம்.
நான் முதல்ல ஆஸ்பத்திரி எங்க இருக்கு என்ன இருக்குன்ட்டு பாக்குறேன். அப்புறம் மச்சான் இதை பத்தி கலந்து பேசுறேன். ஆனா மச்சான்ட்ட சொன்னா அவரு எனக்கு ஒண்ணும் இல்லை எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு தான் சொல்லுவாரு. அவர்கிட்ட சொல்லிட்டுலாம் நம்ம எங்கேயும் கூப்பிட்டுக்கிட்டு போவேனா?
மாப்பிள்ள நான் கூட உங்களை என்னவோ ஏதோ நினைச்சிட்டேன் மாப்பிள்ள. ஆனா இந்த குடும்பத்து மேல இவ்வளவு அக்கறையா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆனா என்ன பணத்துக்கு தான் ரெடி பண்ணணும். எத்த மச்சான் எதுவும் பணம் வச்சிருக்காரா?
மாப்பிள்ள எனக்கு என்னையா தெரியும், அவங்கிட்ட கேட்டாதான் தெரியும்.
ஏத்த நான் சொல்றது தப்பா எடுத்துக்காதீங்க. இப்படினால மச்சான் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் உங்ககிட்டயும் அவங்க மனைவி கிட்டையும் தான் கொடுத்து வச்சிருந்தாங்க. நீங்க எதுவும் பணம் வச்சிருக்கீங்களான்னு கேட்டா இல்லைன்னு கையை விரிக்கிறீங்க. இப்ப நாம அந்த பிள்ளைகிட்டயும் போய் கேட்க முடியாது.
என் மாவன் என்கிட்ட கொடுத்து வச்சிருந்தாதான், ஆனா அதெல்லாம் செலவா போயிடுச்சு.
ஏம்மா அண்ணன் மைனிக்கிட்ட எங்கம்மா பணம் கொடுத்துருக்கே? எல்லாத்தையும் மாசம் மாசம் வாங்கிட்ட தானே கொடுக்குதே. வரவு செலவு எல்லாத்தையும் நீ தானே பார்த்த.
அடியே உன் அண்ணன் இந்த வீட்டை விட்டு போன ரெண்டு மாசத்துல வீட்டுக்கு இந்த செலவெல்லாம் யார் பார்த்தா? நான் தானே பார்த்தேன். அப்ப உனக்கு எந்த நுண்ண பணம் கொடுத்தான்? ரெண்டு மாசத்துலயே எல்லா பணத்தையும் சாப்பிட்டுட்டு முழுசா முழுசா நான் சாப்பிடல, கூட நீயும் தான் சேர்த்து சாப்பிட்ட. கொஞ்சம் ரூபா இருக்குட்டி, அதை வச்சு உனக்கு தான் ஒரு மூணு பவுன்ல தாலி செயின் எடுத்தான்ல, அதை மாத்திட்டு ஒரு அஞ்சு பவுனா எடுக்கலான்னு பாக்குறேன்.
அட்ரஸ் அக்கா அட்ரஸ் அக்கா, என்னடா இது லக்குக்கு மேல லக்கா வருது? இவளுக்கு இப்ப தாலி செயின்லாம் என்னப்ப? முன்னாடி மூணு சவரம் எடுத்து போட்டீங்களா, அது எங்கிட்ட கேளுங்க. நீங்க வாங்கி அவ கழுத்துல போட்ட அன்னைக்கு என் கண்ணால பார்த்தாத்த.
என்னடா நடக்குது இங்க? மாமியார் மருமகனும் சேர்த்து நம்ம தலையை உருட்டுறாங்க. ஏம்மா? ஆமால, ஏண்டி எங்கடி அந்த தாலி செயின்?
ஆ கேளுங்க அத்த.
யோ டக்ளஸே, என்ன விளையாடுறியா?
ஏமா நான் எதுக்கு உன்கிட்ட விளையாட போறேன்? அந்த தாலி செயினை உன் மைனிக்கிட்ட கழட்டி கொடுத்துருக்கான்னு நீ தானே சொன்ன.
யோ பாவி மனுஷா, ஏயா அப்படி புழுவுற? ஆமா ஆமா, என்கிட்டயும் அப்படிதான் சொன்ன. எடி எங்கடி தாலி செயினு? நேத்து அதை சிரிக்கி வந்து அவ்வளவு ஆட்டம் போட்டாலே அப்ப எனக்கு ஞாபகம் இல்ல. இல்ல நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருப்பேன். எம்மா சும்மா எதுவும் தெரியாத பேசாதம்மா.
என்னங்க நீ தானே உன் மைனிக்கு கழட்டி கொடுத்த? வாரு, நீ கொடுத்த நன்றி கூட மறந்துட்டு நேத்து உன் மைனி அத்தை என்ன பேச்சு பேசுனாங்க தெரியுமா? இல்லாததுக்கு என்னையும் சேர்த்து பேசிட்டு போறாங்க.
டக்ளஸே வேணா, விவகாரம் ஆயிடும். நீ ரொம்ப ஓவரா போற. மாப்பிள்ளை கிட்ட என்னடி உனக்கு? என்ன மருமையிட்ட பேச்சு? ஏடி கட்டண பிரச்சனை கொஞ்சமாவது மரியாதையா பேசுறாள பாரு. இங்க பாரு, ஒழுங்கா சொல்றேன், அந்த சிரிக்கி கிட்ட இருந்து எப்படியாச்சும் தாலி செயினை வாங்குற. உங்ககிட்ட நீ என்ன வாங்குறது? நேத்து என் வீடு வரையும் வந்து என்னைய பேசிட்டு போனல்ல, சொத்துல பங்கு கட்டுக்கிட்டு வராள சிரிக்கி. இப்ப என் மவளோட நகையை வாங்கி அடமானம் போட்டிருக்கல, அதை யார் கேட்டு வாங்குறது? இப்பமே விளக்க மாத்த கொண்டு போய் அடிச்சு அவளை இன்னைக்கே தாலி செயினை வாங்கி குடுன்னு கேட்டு வாங்கிடுவனா இல்லையேன்னு பாரு.
அத்தை அத்தை வேணாம் வேணாம். முன்னையாச்சும் அப்பப்ப மச்சான் எதுவும் பணம் கொடுப்பாரு, அவங்க அதை வச்சு எதுவும் அப்படியே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு அதுக்கு கூட வழி இல்ல, சோத்துக்கு கூட பிச்சை தானே எடுக்கிறாங்க. நாம இப்ப போய் எதுவும் கேட்க வேண்டாம், எதுவா இருந்தாலும் நிதானமா பேசிக்கலாம் விடுங்க.
இல்ல மாப்பிள, நீங்க எவ்வளவு பெருந்தன்மையா இருக்கீங்க, ஆனா அவ உங்க மேலேயே பழி போட்டுட்டு போறா பாருங்க. என் மவனை காப்பாத்தணும், என் மவனுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும். இந்த பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டுனா என் மவன் அவனை தேடி தானே ஓடுவான். ஆனா நீங்க அதை பத்தி எல்லாம் யோசிக்காம என் மவனை எப்படியாவது குணமாக்கிடணும்னு சொல்லி எவ்வளவு யோசிக்கிறீங்க. இந்த சிரிக்கிக்கு அந்த ஒரு நன்றி கூட இல்ல. உங்க மேல வந்து பழி போடுறாளே.
இதெல்லாம் நினைச்சா எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. இங்க சின்ன கூப்பிட்டுட்டோம், என்ன பண்றது? பரவாயில்ல விடுங்கத்த விடுங்கத்த. இவ்வளவு நாள எல்லாரும் டக்ளஸை பத்தி புரிஞ்சுக்காம இருந்தீங்க. டக்ளஸ் யாரு என்னன்றது உங்களுக்கு இப்பதானே தெரியுது. அத்தை குடிகாரன் எல்லாரும் கெட்டவன் கிடையாது அத்தை, நல்ல ஒண்ணும் இருக்கும். ஆஹ் இந்த டக்ளஸ் சும்மா அப்படி இப்படின்ட்டு அப்படியே ஊதாரி மாதிரி இருக்கான்றதால கெட்டவனா நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. உங்க மயனை காட்டிலும் நான் தான் உங்க மேல ரொம்ப பாசமா இருக்கேன் தெரியுமா?
மாப்பிள, உங்களை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு மாப்பிள. உங்களை மாதிரி ஒரு மருமை என் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மாப்பிள.
என் அருமை உங்களுக்கு தெரியுது, ஆனா உங்க மாவுளுக்கு தெரியலையே.
ஏய் எந்தா ஏ சிரிக்க, ஏய் ஓய்னா அப்படிதான் பாத்துக்க. அம்மா சும்மா இருமா, நீ எதுவும் தெரியாம பேசுற, வாய மூடிக்கிட்டு இரு. இனிமே மைனி கொய்னிங்கிட்ட அவளுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எதுவும் பேசுன பெத்த மோகனு கூட பார்க்க மாட்டேன். வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டி விட்டுடுவேன். எனக்கு என் மருமையன் போதும், எனக்கு செத்தா கூட கொல்லி போட அவரு போதும். அம்மா அம்மா நீ என்ன கூப்பிடாதடி.
இதை நீங்க எதுக்கு பழுவீங்க? போங்க உள்ள போங்க, போங்க போய் பேசாம ரெஸ்ட் எடுங்க.
மாப்பிள நீங்க இப்படி தங்கமானவரா இருப்பீங்க நான் கனவுல கூட நினைக்கல மாப்பிள.
போங்க அத்தை, இப்படி எல்லாம் பெருமையா பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது. நான் இப்போவாது மாமாவை புரிஞ்சுக்கடியே.
ஓ மாங்கா மண்டை, என்ன உன் நடிப்புல என்கிட்ட செல்லாத பாத்துக்க. ஐயா, என் தாடி செயினை உன் தங்கச்சி கடன் அடைக்க வாங்கி அடமானம் போட்டது நீ.
மத்தகோ யாருக்கிட்டையும் சொல்லாதடி, மாமாவோட மானம் போயிடு மரியாதை போயிடுன்னு அன்னைக்கு என் காலில் விழுந்து கெஞ்சினல்ல. எதுக்கு ஏன் என் மைனி மேல இம்புட்டு வன்மம்? அவங்க உனக்கு என்ன செஞ்சாங்க? மூணு வேளைக்கு நல்லா குடிச்சிட்டு வந்து மூக்க முட்டை அவங்க கையால தானே தின்ன. அந்த நன்றி கூட உனக்கு இல்ல. இந்த நகையை நான் தான் வாங்கி அடமானம் போட்டேன்னு என் அம்மா கிட்ட சொல்றதே, இதான் ரொம்ப தைரியமான நல்ல ஆம்பளையாச்சே, சொல்ல வேண்டியதானே மானக்கட்டவன.
ஏய் தங்கம், என்ன அந்த நகையை வாங்கி நான் தான் என் தங்கச்சி கிட்ட கொடுத்தனும் உன் அம்மா கிட்ட சொல்லணும், அம்மா என்னைய உதச்சி ஓட ஓட துரத்தணும். ஆஹா, அப்ப உனக்கு சந்தோஷமா இருக்குமே. சரி, உன் மைனி தான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களே, சரி அவங்க மேல சொன்னா அப்படியே உங்க அம்மா எதுவும் கேட்டுக்க மாட்டாங்கன்ட்டு அப்படி சொன்னேன். ஆனா உன் அம்மா என்னன்னா இப்பவுமே போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு நிக்கிறாங்க. நான் என்ன பண்றது?
அவங்களா நிக்கல, அவங்கள தூண்டி விட்டது நீதான். கிளிசே, நீ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனா என்னைக்காவது ஒரு நாள் உன்னைய பத்தி முழுசா தெரிய வரட்டும், அன்னைக்கு இருக்கடி மாப்பிளே.
என்னடி என்ன இப்ப மாமா நிதானமா இருக்குன்ட்டு ரொம்ப எகுறு எகுறுன்னு எகுறியா? பாட்டில போட்டாதான் தெரியும். போயிட்டு வரட்டா? ஒரு பாட்டில போட்டுட்டு வந்தா தலை கிட்ட தூக்கி சொல்ற விட்டு பாத்துக்க.
யோ போயா, இப்ப நீ போய் பாட்டுல போட்டுக்கிட்டு வர, பிறகு என்ன நடக்குதுன்னு பாரு.
அந்தங்க என்கிட்ட எங்கடி இருக்கு காசு? நீ தான் கொடுக்கணும் காசு.
இந்த மானகிட்ட பழப்பு பழக்க எதுக்கு நீனு இப்படி நிக்கிற மல்லு கட்டிக்கிட்டே? எங்கேயாவது போய் உழைச்சு தின்னு உனக்கு எங்கேயாவது அறிவு இருக்கா? ஏயா
ஏண்டி உடைச்சா மாமனோட உடம்பு என்னத்துக்காகும்? வேலைக்கெல்லாம் போனா மாமா கருப்பாயிடுவேன், அப்புறம் மாமாக்கு கை கால்லாம் வலிக்கும், நீ தான் மாமாவை கை கால்லாம் அழுத்தி விடணும். அப்ப வேலைக்கு போயிட்டு மாமா குடிக்கட்டுமா?
இந்த மாமா நோமான மடிப்புக்கிட்டு என்கிட்ட எதுவும் வேடிக்கை காட்டிக்கிட்டு நின்ன மரியாதை கட்டுப்படும் பாத்துக்க. சீக்கிரத்துல தாலி செயினை மீட்டு தார, இல்ல என்ன நடக்கும் தெரியுமா? என் அம்மா கிட்ட உண்மையெல்லாம் சொன்னா என்ன ஆகும் தெரியும்ல?
தங்க தங்க தங்கன்னு ஒரு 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 மாசம் டைம் குடுடியே.
ஒரு மாசம்லாம் உனக்கு அதிகம்.
ஏய், பத்து நாள், ஒரு பதினஞ்சு நாள். என்னையா மட்டமா பேசுறியாடி? நகையவா உனக்கு மூட்டு தரணும், தந்துட்டா போச்சு.
ஓ காலைல உன் அக்கா காரி அண்ணனை கூப்பிட்டுட்டு எங்கேயா போனா?
ஆ, அதெல்லாம் உன் கூட சொல்ல முடியாது.
இப்ப மரியாதை சொல்லுட.
உன் அண்ணன் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு சொன்னாரு, அதான் என் அக்கா வேக மாமா படம் பார்க்க போலாம்னு கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க.
யோ என்னையா சொல்ற? யோ உனக்கு அசிங்கமா இல்லையா கொஞ்சமாவது?
என்ன என்ன சிங்கா, பாப்பா வேலையா பாரு.
இந்த மானகிட்ட பொழப்பு பொழைச்சி வாங்கி திங்கிறதுக்கு நீ எங்கேயாவது போய் நாண்டுகிட்டு தொங்கலாம்.
ஏய், தொங்கிட்டா தெரிய முடியும் உனக்கு. நான் இருக்கிற வரையும் தான்.
ஆமா, இவர் இருக்கிற வரையில இங்க அப்படியே கொட்டுது.
போட்டி போட்டி சீக்கிரத்துல இந்த மாமாவோட பெருமையை நீ புரிஞ்சுக்குவ. என்ன தங்கம் இன்னும் என்னைய தப்பானவனவே நினைச்சுக்கிட்டு இருக்கிய? நீ மட்டும் ஏன்டி இப்படி இருக்க? ஓய் தங்கம், டா நின்னு பேசுறியே. கையெல்லாம் நம்ம நம்ம இருக்குது. இவ இப்படி வீரப்பா ஓடாத பார்த்தா ஏதோ ஐட்டம் வச்சிருக்காப்லையா? ஆஹா, ஒரு ஐநூறு ஆயிரமா தேரும். தங்கம்மா தங்கம்மா சந்திய, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுடி. வாடி வீட்டுக்கு போலாம். நீ தேவையில்லாத பண்ணிக்கிட்டு நிக்கிற. நடு ரோட்ல நின்று என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கா சந்திய.
ஏங்க இதுல என்ன உங்களுக்கு அசிங்கம்? இல்லைங்க, நான் எடுத்திருக்கிற முடிவு தான் சரியான முடிவு. நான் அப்படித்தான் இருக்க போறேன் பாருங்க. விட்ட வேற வழி இல்லைங்க.
சந்திய, அப்ப என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு? ஏண்டிய இதெல்லாம் நாலு பேருக்கு தெரிஞ்சா என்னைய வந்து நீல என்னடா ஆம்பளைன்னு கேட்பாங்கடியே.
எல்லாம் நம்ம கஷ்டத்துக்காக தானேங்க. நான் பண்ண தப்பால தானே இவ்வளவும்.
ஏண்டி வீட்டுல ஒரு ஆம்பளை வேலைக்கு போகல பொம்பளை வேலைக்கு போலாமா?
ஏங்க யாரும் எதுவும் சொல்லுவாங்கன்னு நீங்க தேவையில்லாத நினைச்சு மனசை குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. மாதம் ஒரு ஐயாயிரம்னா ரெண்டு டியூ கட்டலாங்க. நான் ஒரு கடையில வேலை கிட்ட வச்சிருக்கேன், நீங்க வந்து விசாரிச்சு நல்ல இடமான பார்த்து விட்டுட்டு வாங்க.
சுத்தமா பிடிக்கல வசந்தி நீ பண்றது. சத்தியமா சொல்றேன், என் பேச்சை கேட்காம வேலைக்கு போனா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
எல்லாம் போக போக சரியா போயிடும். தீம்பு பிடிச்சிக்கிட்டு நிக்காதீங்க, வாங்க.
என்னால வர முடியாது வசந்தி. நான் பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்பி சம்பாதிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்ல.
ஏங்க இந்த நான் எடுத்து போட்ட பொருளுக்கு இஎம்ஐ கட்ட முடியாம நீங்க எம்பிட்டு கஷ்டப்படுறீங்க. உங்களுக்கு நாங்க கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும்ல.
பொறுமையா ஓட்டுமா, பயமா இருக்கு.
ஏமா இருந்தா மேல பிடிச்சுக்கோங்க. ஏங்க பாருங்க.
வசந்தி, உன் அக்காவும் என் அண்ணனும் தானே?
ஆமாங்க.
என்ன வசந்தி இப்படி ஜோடியா போறாங்க?
இல்ல இல்ல, இவளை இப்படியே விடக்கூடாது. புருஷனுக்கு எப்படி அலைஞ்சுக்கிட்டு நிக்கிறா பத்தியாவ? ஏ பாண்டியம்மா.